Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ manishsisodia அவர்களுக்கு பெயில் கொடுத்தாங்க, அடுத்து இப்போ kavita அவர்களுக்கு வந்து பெயில் கொடுத்துருக்காங்க. எதுக்கு தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்குல மட்டும் பெயில் கேட்கும் போது அது ஒரு நிலுவையிலே வைத்திருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
செந்தில் பாலாஜி இன்னும் சக்தி வாய்ந்தவராக இருக்காருன்னு அர்த்தம். என்னைக்கு வந்து பாஜக வந்து செந்தில் பாலாஜியால் ஓட்டு ஓட்டை பிரிக்க முடியாதுன்னு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு வந்து பெயில் கிடைக்காது. ஆக செந்தில் பாலாஜி வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். அதனால தான் பெயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தொய்வடைஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால் பெயில் கொடுத்துட்டாங்க. அரசியல் வழக்கு தானேம்மா இதில் வந்து அமலாக்கத்துறையை போட்டது பூரா அரசியல் வழக்கு தானே. ரெண்டாவது அமலாக்கத்துறையை பொறுத்த பிரச்சனையில் இருக்குது. ஏன்னா modi மைனாரிட்டி அரசாக மாறிட்டார். இவரை நம்பிக்கிட்டு எல்லாத்தையும் உள்ளே தள்ளிக்கிட்டு இருந்தா நாளைக்கு அவன் ஆட்சிக்கு வந்தால் நம்மளை என்ன பண்ணுவாங்கங்கிற பயம் அந்த அதிகாரிக்கு வரும் இல்லை. அதனால தான் ஒவ்வொரு கேஸாக வித்ட்ரா பண்ணிடுவாங்க. செந்தில் பாலாஜிக்கு வந்துடும். ஏன்னா modi மைனாரிட்டி ஆகிட்டார். modi யே தன்னை காப்பாற்றிக்க வேண்டிய கட்ட கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார். அந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் வந்து பல மசோதாக்களை அவரே திருப்பி வாங்கிக்கிறாருமா. வக்குவா இது போட்டார், இது போட்டார், வரிசையாக எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு போயிட்டார். ஸோ நிலைமை பாட்டு மோசமாக இருக்குது. அவருடைய ஆட்சி modi நாட்கள் எண்ணப்படுகின்றன. கவர்மெண்ட் ஒழுவும் சொல்ல மாட்டேன், modi பிரதம மந்திரியாக இருக்கிறது எண்ணப்படுகிறது. அதனால தான் அவதி அவதியாக எல்லாம் ஊருக்கு சீக்கிரம் போட்டு போட்டு ஒரு நாள் தான் இருக்கார். அதை பார்த்தீங்களா நீங்கள்? முதல்ல போனால் அடுத்த ஊர் அடுத்த ஊர் அடுத்த ஊர் போட்டு இந்தியாவுக்கு வரதுக்கு மாத கணக்கில் ஆகும்.
ஏன் அந்த எழுபத்தி இரண்டு வயது ஆர்எஸ்எஸ் உடைய அந்த ஒரு இதனாலயா?
எந்த நேரத்தில் நம்மளை கவுத்துருவாங்கங்கிற பயம். அங்கே போயிட்டு அப்புறம் ரிட்டர்ன் டிக்கெட்டு காசுலாம் போச்சுன்னா என்ன பண்ணுதுங்கிற பயம் வேற ஒன்றா. பதவி அங்கே இருக்கும்போது போயிடுச்சுன்னா என்ன வருது?
இல்ல பிரதமர் அவர்களுடைய நாட்களை எண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, modi அவர்கள் எண்ணிட்டு இருக்காங்கன்றத சொன்னீங்க.
பிரதமர் இல்லை, modi யினுடைய
ஏன் எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேல யாரும் பிரதமராக இருக்கக்கூடாது அதனாலயா?
அவங்க கட்சி அவங்க கட்சி இது இது அதை சொல்லி தானே நிதின் கட்கரி வெளியமைச்சார். அவர் உடனே சிஏஜி அறிக்கை வெளியிட்டு ஒன்றரை லட்சம் கோடி கொள்ளடிச்சார். நிதின் கட்கரி ஆஃப் பண்ணார். யோகி ஆதித்யநாத்தை வந்து த இடைத்தேர்தலில் தோற்கடிச்சார். அது அப்படி தோற்கடிச்சதனுடைய இதை தானே இப்போ ப modi பலனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் தோற்கடிச்சு விட்டார் இவரை. அதனால தானே மைனாரிட்டி அரசாக மாறிச்சு. விளையாடக்கூடாத இடத்துல விளையாடினார். யோகி ஆதித்யநாத் தன்னை யாருன்னு காட்டிவிட்டார். இன்றைக்கி மைனாரிட்டி அரசு தொங்கிக்கிட்டு இருக்காரு. போட்டு கொண்டு வந்த அத்தனை மசாதம் திருப்பி வாங்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. நிலமும் பாட்டு மோசமாக போயிட்டுருக்குது. சரி, அதுக்குள்ளே அவசர அவசரமாக பார்க்க வேண்டிய சில ஊர்கள்லாம் போய் சில விஷயங்கள் அவருக்கு கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயங்கள் அவருக்கு இருக்குது. எங்களுக்கெல்லாம் தெரியும் போகிறாரு, அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. அதனால் போ போய் தான் ஆகணும். அவர் போயிட்டு வரணும்.
வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு என்ன கட்டாயம்?
அதனால தான் அதனால தான் வெளியில் சொல்ல முடியாதுங்க. நாமளும் வெளியில் இருக்கணும் இல்லையா? அதனால் இதெல்லாம் இப்போ அவர் இன்றைக்கி வரல எந்த ஒரு இவாவது இப்போ ஸ்டாலின் போனதுக்கு இவ்வளோ விமர்சனம் பண்ணீங்களே, நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு modi போனார், என்ன செஞ்சார்? ஏதாவது அந்த கட்சிக்காரர் யாராவது ஒரு உங்கள் ஊடகங்கள் கேட்டுச்சா? கேட்க மாட்டாங்க.
தெரியும் எல்லாத்துக்கும் எதுக்கு போகிறார், நாட்டுக்கு என்ன நன்மை, என்ன திட்டங்களை கொண்டு வந்தார். ஸ்டாலின் ஒரு தடவை போனார், ஒரு தொள்ளாயிரம் கோடிக்கு ரெண்டு நாளில் கொண்டு வந்துட்டார். அது என்ன நடந்ததுங்கிறது வேறு. அந்த மாதிரி ஒரு இது கூட கொண்டு வரலையே இவர். ஃபாரின்லாம் போகிறாரு, இன்றைக்கி அந்த ஜனாதிபதி மாளிகையில் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, அந்த வீட்டில் அங்கே இருக்க வேலை பார்க்குற ஆளுங்களோடெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, அவ்வளோதான் பண்ணிட்டு இருக்கு. நாட்டுக்கு என்ன கொண்டாந்தார்? இன்றைக்கி ஒன்றும் ஒத்த ஒத்த ரூபா வரலையே. இவர் போயிட்டு வந்தது பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மக்கள் வரி பணம் போனது தான் மிச்சம். உல்லாச பயணங்கள், உல்லாச பயணங்கள்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இப்போ தேர்தலுக்கான தேதியை அறிவிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரால இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்லே வந்து காங்கிரஸுடைய கை அங்கே ஓங்கி இருந்ததை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ஒருவேளை ஒரு தோல்வியின் பயத்தினால தான் இன்ன வரைக்கும் அங்கே தேதியை அறிவிக்காம இருக்காங்களா?
அதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, அதெல்லாம் அதை ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னா, தேர்தல் ஆணையம் இன்னும் modi பிடியில் இருக்குதுன்னு அர்த்தம். தேர்தல் ஆணையர் இன்னும் modi கீழே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதனால தான் modiக்கு எங்கே வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் தேர்தல் நடக்க மாட்டேங்குது. ஆக தேர்தல் ஆணையம் இன்னும் பாஜக கையில் தான் இருக்குது. அதனால் இந்த தேர்தல்களை வச்சுட்டு நம்ம எந்த முடிவும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இதை விட ஆதாரம் என்ன வேண்டியிருக்கு? தேர்தல் ஆணையர் வந்து modiயினுடைய கையாளுங்கிறதுக்கு இதை விட ஆதாரம் என்ன இருக்கு? ஆக நேர்மையான தேர்தல் நடக்குமாங்கிறது கேள்விக்குறி. அவ்வளோ.
இப்போ பிரதமர் modi அவர்கள் வந்து அவர்களால் தான் வந்து சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலையானது திறக்கப்பட்டது கடந்த ஆண்டு. இப்போது சிவாஜி அவர்களுடைய சிலையானது இடிந்திருக்கு. பிரதமர் modi அவர்கள் போய் சிலையிடம் போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சிலை அவ்வளோ மோசமாக செஞ்சுருக்காங்க, கவனித்து செஞ்சுருக்கணும். சிலையெல்லாம் உடஞ்சி விடுகிறது ஒரு இது அபசகுணம்னு சொல்லுவாங்க. இப்போ தேர் எடுத்துக்கிட்டு வரும்போது தேரில் தீ பிடிச்சதுன்னா அது ஒரு அபசகுணம்னுவாங்க. அந்த தேர் திருவிழாவெல்லாம் நடக்க விடாமல் நின்றுச்சுன்னாக்கா அது ஒரு அபசகுணம்னுவாங்க. அது மாதிரி இந்த சிலைகள்லாம் உடஞ்சி விழுந்ததுன்னாக்கா அதெல்லாம் ஒரு அபசகுணம்னுவாங்க. சிலைக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குதுன்னுவாங்க. அதனால தான் சில பேருடைய சிலைகளை திறக்க மாட்டாங்க. அந்த சிலைக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும். அதனால் அதனால தான் நேரு வந்து நல்லா ஜோசியம் பார்க்குறவர். தான் உயிரோடு இருந்தவரில் சிலை வைக்கிறதுக்கு அவர் அனுமதிக்கவே இல்லை. ஏன்னா சிலைக்குன்னு ஒரு ஜாதகம் வந்து அதை தன்னை பாதிக்கும்னு சொல்லி அவர் வச்சுக்கவே இல்லை. அவர் இறந்தப்புறம் தான் அவருக்கு சிலை வச்சார். அதனால் சிலைகளுக்குன்னு ஒரு ஜாதகம் உண்டு. இந்த இந்த சிவாஜி சிலைகள்லாம் வைக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையோடு வைக்கணும், எச்சரிக்கையோடு வைக்கணும். சில சிலைகள்லாம் வைக்கக்கூடாதுன்னுவாங்க, சில தலைவர்கள் சிலையெல்லாம் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. அது மாதிரி இதில் வந்து சிவாஜியுடைய சிலை ஒன்று அது உடஞ்சிருக்குது. அவருக்கு அது ஏற்கனவே மைனாரிட்டி அரசுன்னு இருக்காங்க. இது மாதிரி அபசகனங்கள் பலது நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது பார்ப்போம்.
சிலை நல்லா செய்யலை, அதை சிற்பியை தான் பிடிச்சி உதைக்கணும். என்னை பொறுத்தவரை பகுத்தறிவாதியாக நான் பேசுகிறேன், சிலையை ஒழுங்காக செய்யலை. ஏதோ ஓ என்னம்மா காற்றுல அடித்து கீழே விழுவுறதா, தூள் தூளாக உடையிறதா, அக்கறமா ஒரு பொம்மை பொம்மை கூட அப்படி உடையாது, அந்த மாதிரி உடஞ்சி கிடக்குது. என்னத்தில் செஞ்சானுங்கன்னு தெரியல, அப்படி தூள் தூளாக உடஞ்சி கிடக்குது. உடையிறது நியாயம், ரெண்டாக உடைய இது பண்ணும், தூள் தூளாக போ டப்பா டப்பா கண்டு கிடக்குது. வெங்கல சிலைன்னு நினைக்கிறேன், அது அப்படியே போயிருக்கு. அது அந்த சிற்பி சரியாக செய்யலை, சிற்பியை தான் பிடிச்சி உதைக்கணும்.
குஜராத்தில் வெள்ளமானது இப்போ வந்திருக்கு. இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்துக்கு பிரதமர் modi அவர்கள் இன்னும் போய் பார்க்கல. எப்படி த தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்ததோ, சென்னையும் கன்னியாகுமரி நாகர்கோயில் எல்லாம் எப்படி வெள்ளம் வந்ததோ அதே போல் இப்போ குஜராத்லேயும் வந்திருக்கு. ஸோ இப்போ பிரதமர் modi அவர்கள் போய் பார்க்கல, அப்போ எல்லா மாநிலத்தையும் சமமாக தான் நடத்துறாரு மோத modi அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
modi யை காப்பாற்றுறதுக்காக பேசுகிறேன்.
நானா?
ஆமாம், வேற என்ன? இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு அங்கே பிளேனும் போக முடியாது, எதுவும் போக முடியாதுன்னா modi யை போய் பிளேனில் விட்டு சாவ சொல்கிறீங்களா? முதல்ல மழை நிற்கட்டும். வெள்ளங்கிட்ட இன்னும் வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்குதுமா. மழை கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு குஜராத் பக்கம் வராதுன்னு இருக்காங்க. ட்ரெயின் கிரெயின் பிளேன் எல்லாமே நிறுத்தியாச்சு. உடனே அவதி அவதியாக தமிழ்நாட்டுக்கு வராத மாதிரி அங்கேயும் போல. modi எவ்வளோ யோக்கியர் பார்த்தீங்களா? எப்படி காப்பாற்றுறீங்க? கொடுத்து வச்சிருக்கணும், modi எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அவருடைய தவறுகளை எப்படியெல்லாம் பூசி முழுகுறீங்க, சாமர்த்தியம் தான். மழையே இன்னும் நிற்கல, வெள்ளம் இன்னும் வடிக்கல, அந்த பக்கம் போனால் செத்து போயிடுவாங்கன்னு சொல்லி அவர் போகல. உடனே பார்த்தீங்களா தமிழ்நாட்டை போலவே குஜராத்தை அவர் பார்க்கல, எவ்வளோ நேர்மை பார்த்தீங்களா? எப்படி எப்படிம்மா இது சாமர்த்தியம் தான். வாழ்த்துக்கள். உங்களை மாதிரி ஆட்களால் தான் நாடு இப்படி போகுது, வேற என்ன? அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் காப்பாற்றுறீங்க.
அப்போ சமமா நடத்தலையா modi அவர்கள்?
முதல்ல வெள்ளம் நிற்கட்டுமா, முதல்ல இது மழை நிற்கட்டும், பிளேன் போகட்டும், அதுக்கப்புறம் போகலன்னா கேட்கலாம்.
இல்லை, ஹெலிகாப்டர் மூலியமாலாம் போகலாம் இல்லையா?
ஏன் மணிப்பூருக்கு ஏன் போகல அவர்? மணிப்பூருக்கு ஏன் போகல? இன்னைக்கு ஒன்றும் போகல.
மணிப்பூருக்கு போகாத மாதிரி தானே இப்போ குஜராத்துக்கும் அவர் போகல.
அது மணிப்பூருக்கு போகலைங்கிறது தான் அதே தான். மணிப்பூர் எப்போ நடந்து போச்சு, அங்கே போயிருக்கலாம் இல்லை. அப்புறம் வயநாட்டுக்கு வந்தார் இல்லை, வந்தார் இல்லை. மழை முதல்ல நிற்கட்டும், நின்னப்புறம் பிளேன்லாம் போனதுக்கப்புறம் வரலன்னா பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ அவதி காப்பாற்றுறதில்ல. modi யை காப்பாற்றுறது உங்களுக்கு இருக்கிற அக்கறை அப்படியே புல்லரிக்குது. இது மாதிரி சில பேரை காப்பாற்றி தான் நாட்டை குட்டிச்சோறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வேற என்ன?
இன்றைக்கு பிரதமர் modi அவர்கள் மூ அது வந்தே பாரத் ட்ரெயினை வந்து ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க, சென்னை, பெங்களூர், நாகர்கோயில் வரைக்கும். இந்த மாதிரி சிறப்பு திட்டங்களையும் கொண்டு வந்துட்டு தானே இருக்காங்க.
ஏதோ பத்தாவது வருஷத்துலேயே ஒரு ட்ரெயினை விட்டுருக்காரு, அதுக்காக சந்தோஷம், அவ்வளோதான். என்னைக்கோ விட்டுருக்கலாம், உலகம் பூரா விட்டார், இங்கே விடுறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்குது, அவ்வளோதான். எங்கள் பார்வை அப்படி போகுது.
உங்களுக்கு ட்ரெயின் விட்டாவே போதும், எப்போ விட்டா என்னங்கிறது உங்களுக்கு அவரை காப்பாற்றணுங்கிறதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க. எங்களை பொறுத்தவரை பத்து வருஷத்துக்கு தமிழ்நாடு உனக்கு வந்து இப்போ தான் கண்ணுக்கு தெரியுது உனக்கு, அவ்வளோதான் கேள்வி. எப்போ வருது? மைனாரிட்டி அரசாக மாறிட்டதுக்கு பிறகு திமுக கையில் வந்து நாற்பது சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு தமிழ்நாட்டுக்கு ரெண்டு ரயில் வருது.
இல்லையே, அவங்களுடைய போன ஆட்சி அப்போவே வந்துச்சே.
எங்கே வந்தது? எங்கே வந்தது?
நானும் நான் டிராவல் பண்ணியிருக்கேனே சார்.
விட்டாங்க ஒரு ஒரு ட்ரெயின் ரெண்டு ட்ரெயின் விட்டாங்க. எத்தனை ட்ரெயின் இருந்தது? இருந்த ட்ரெயினை மாற்றினாங்க, அவ்வளோதான்.
சார் எங்கள் ஊருக்கே ரெண்டு ட்ரெயின் போகுது சார், அவங்க போன முறை ஆட்சியில் இருந்தப்போ.
அதான் ரெண்டு ட்ரெயின். மற்ற ஊருக்கெல்லாம் எத்தனை ட்ரெயின் விட்டாங்க? இதுவரையிலும் அவருக்கு பண்ணியிருக்கிறது பார்த்தாக்கா அது ஒரு வகையில் சொன்னால் உண்மைதான். ட்ரெயின் விட்டதை தவிர modi அரசாங்கம் இந்த பத்து வருஷமாக எதுவுமே பண்ணலை. வந்தே பாரத் விட்டுருக்காங்கிறத தவிர வேறு எதுவும் அவங்க பண்ணதான் எனக்கு தெரியல. தொழிற்சாலைகள் எதுவும் வரல, விமானங்கள் எதுவும் போகலை, புது ஏர்போர்ட் எதுவும் கட்டலை, புது கப்பல்கள் எதுவும் ஓடலை, அப்போ புது ப சாலைகள் எங்கேயும் போடலை. டோல்கேட் கட்டினாங்களே ஒழிய சாலைகள் போட்ட மாதிரி தெரியல. புது சா சாலை விரிவாக்க சாலை விரிவாக்க திட்டங்கள் எதுவும் இல்லை. என்ன நடந்தது? என்ன நடந்தது? வந்தே பாரத் விட்டுருக்காங்க. வந்தே பாரத்தில் யார் எங்கே போகிறது? அந்த ஊருக்கு போய் என்ன வேலை இருக்குது? இங்கே தான் நாகர்கோவில் போகிறதுக்கு ட்ரெயினை விட்டேன். சரி, அங்கே நாகர்கோவில் போயிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்? அங்கே ஏதாவது தொழிற்சாலை இருக்குதா? போகிறதுக்கு வேலை இருக்குதா? வியாபாரம் நடக்குதா? என்ன இருக்குது? ரெண்டாவது, எல்லோரும் வந்தே பாரத் வந்து காஸ்ட்லிங்கிறாங்க, அதுக்கு பிளேனில் போகிறது சீப்புங்கிறாங்க. நான் சமீபத்தில் சேலம் போனேன். சேலத்துக்கு நாலஞ்சு வந்தே பாரத் போகுது. என்ன சொல்கிறாங்கன்னு அந்த ட்ரெயினில் நீ போய் ஏறி அங்கே இறங்குறதுக்குள்ளார வண்டி எடுத்துருவான், ஜாக்கிரதான்னாங்க. உங்கள் மாதிரி வயசானவங்களாம் போக முடியாது அதில் அப்படின்னாங்க. ஆபத்தானது. பிளேனில் போனேன் நான், அரை மணி நேரத்தில் கொண்டு போய் விட்டாங்க. அதான். அதனால் வந்தே பாரத்னால பெருசாக ஏறத்தாழ டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்தே பாரத் டிக்கெட்டுக்கும் பிளேனுக்கும் பெரிய வித்தியாசம். அவங்க ஆர்கனைஸ் பண்ணவங்க அதான் சொன்னாங்க, வந்தே பாரத்தில் வரதை விட இது சீப்பு தான் சார் வாங்க அப்படின்ட்டாங்க. Plane is cheaper. ஆக அது பணக்காரர்களுக்காக ஓடுற வண்டிகள், வசதி படைத்தவர்களுக்காக ஓடுற வண்டிகள், அன்னாட காட்சிகளுக்கு அந்த வண்டிகள் இல்லை. ட்ரெயினுங்கிறது அன்னாட காட்சிகள் போகிற வாகனமாக இருந்தது. இன்றைக்கி அதை அதையும் பணக்கார வாகனமாக மாற்றிருக்கார். அந்த பணக்காரர்களுக்கு போட்டு பெரிய பத்திரிகை விளம்பரம் கொடுத்துருக்காரு.
நிறைய தகவல்களை வந்து நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.